மயிலாடுதுறை மாவட்டத்தில் நீடூர், மாப்படுகை ஆகிய இடங்களில் உயர்மட்ட ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணிகளுக்காக பிரதமர் மோடி காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை அருகே விழுப்புரம் மயிலாடுதுறை மெயின் லைன் ரயில்வே இருப்பு பாதையில் நீடூர் மற்றும் மாப்படுகை ஆகிய இடங்களில் ரயில்வே மேம்பாலம் இல்லாத காரணத்தினால் தினமும் பல மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்படுகின்றது. இங்கு பாலம் அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 1500 மேம்பாலங்கள், சாலைகள் அமைக்கும் பணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். இதன் ஒரு பகுதியாக நீடூர் மற்றும் மாப்படுகை ரயில்வே மேம்பாலங்கள் தலா 32 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படுவதற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது. இதற்கான விழாவில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ராஜகுமார் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர்.
Come to our distinguished chief guest. Business ஆக்டிவிட்டீஸும் நமக்கு ஏறிடும். அது நம்மளோட ஓவரால் எக்கனாமிக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக வரும்.
ஜமாத் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச வருமாறு அழைக்கிறேன்.
நம்முடைய நீண்டகால கோரிக்கை, குறிப்பாக போக்குவரத்து அதிகமாகி ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கை. இன்னும் அதற்குரிய பொறுப்பேற்று வருகின்ற அருமை சகோதரி நீல் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இதை அறிவிக்கக்கூடிய முயற்சியை உங்கள் சார்பாக நான் மேற்கொள்வேன் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, ஒரு நல்ல நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது.